கோவை மாநகராட்சி பணிகள் குழு கூட்டம் கோவை மாநகராட்சி பிரதான கூட்ட அரங்கில் பணிகள் குழு தலைவர் சாந்தி முருகன் தலைமையில் பணிகள் குழு உறுப்பினர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சி புரியும் திராவிட நாயகர் மக்களின் மனங்களை வென்ற ஒப்பற்ற தலைவர் அவர்களின் ஆட்சிக்கு சாட்சியாக நாற்பதற்கு நாற்பது வெற்றி அளித்த வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. தமிழக சட்டமன்றத்தில் அறிவியல் அறிஞர் கோவையின் மாமேதை ஜி டி நாயுடு அவர்களுக்கு ரூபாய் ஐம்பது லட்சத்தில் அவரது திருவுருவ சிலை அமைக்க உத்தரவிட்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தும் அதேபோல் அறுபத்தி மூன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட நாள் முதல் கோவையின் வளர்ச்சிக்கு வித்திடும் வகையில் ஒவ்வொரு பட்ஜெட் கூட்டத்திலும் சர்வதேச தரம் வாய்ந்த கிரிக்கெட் மைதானம் அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வந்ததன் அடிப்படையில் அதன் முத்தாய்ப்பாக தேர்தல் வாக்குறுதியில் அறிவித்தபடி சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒண்டிப்புதூரில் அமைக்க உத்தரவிட்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களுக்கும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் மற்றும் பொறுப்பு அமைச்சர்கள் முத்துசாமி அவர்களுக்கும் தொழில்துறை டி ஆர் பி ராஜா அவர்களுக்கும் பணிகள் குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சுமார் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் மழைநீர் வடிகால் கட்டுதல் பணி மற்றும் பராமரிப்பு பணி அபிவிருத்தி பணிகளுக்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் பணிகள் குழு உறுப்பினர்கள் சிங்கை மு சிவா, சாந்தாமணி பன்னீர்செல்வம், தவமணி பழனியப்பன், கற்பகம் ராஜேஸ்வரன், சித்ரா தங்கவேலு, ராஜேஸ்வரி, மேகநாதன், கீதா, சேரலாதன், பிரவீன் ராஜ், பூபதி, அன்பழகன், மத்திய மண்டல உதவி ஆணையாளர் செந்தில் முருகன், அனைத்து மண்டல உதவி செயற்பொறியாளர்கள் இருந்தனர்.